மகாவிஷ்ணுவுக்கு எதிராக கேள்வி எழுப்பிய பார்வையற்ற ஆசிரியர்தான் அங்கு இருந்தவர்களை விட புத்திசாலி என்றும் அவரின் செயலை அனைவரும் பாராட்ட வேண்டும் என்றும் திராவிட கழக தலைவர் கி.வீரமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மோடி ரோட் ஷோ வந்தார். நீங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் ரோட் ஷோ, வடநாட்டில் காட் ஷோ, எல்லா ஷோவும் நோ ஷோ, அவ்வளோதான் தவிர கடைசியில் ஒன்றும் இல்லாத ஆகக்கூடிய அளவுக்கு வந்துன்னா என்ன காரணம்? ராகுல் காந்தி அழகா பாராளுமன்றத்திலேயே மேலே சொன்னார், அவரை கையை காட்டி சொன்னார், மோடிஜி அவர்களே, தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணாலும் நூறு வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டில் அந்த நாற்காலியை பிடிக்கலாம்னு நீங்கள் நினைக்காதீங்க. காரணம் அது பெரியார் மண், திராவிட மண். அந்த திராவிட மண்ணை உங்களால் அசைக்க முடியாது என்று எடுத்து சொன்னார். அது காரணம் இந்த பகுத்தறிவு பூமி. உடனே சொன்னோம், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம், கொண்டு வந்து கொடு, பிள்ளையார் ஒன்றா ஒரு லிட்டர் பாலை வைக்கிறோம், பால் குடிக்கட்டும், அதுதான் மிக முக்கியம். தெளிவாக நினைத்து பாருங்க. அப்படி மூட நம்பிக்கையை ஒழிச்சு இன்றைக்கு அறிவு இருக்கிற காரணத்தால் தான் மக்களை மக்கள் சமத்துவமாக நினைக்கிறோம் மிகப்பெரிய அளவுக்கு. இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிற கெட்டிக்காரர்கள் பூரா யாரு? தமிழ்நாட்டிலிருந்து படித்த பிள்ளைகள் தான். இன்னைக்கு எந்த ஊனமும் கிடையாது, எந்த சங்கடமும் கிடையாது. மிக முக்கியமாக இன்னும் கேட்டால் இந்த அவர்களுக்கு நல்ல பெயரை கொடுத்தார். இது மட்டும் இல்லை, எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு மன குறைபாடு, அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்கிற மாதிரி நமக்கு மனசு அளவில் பாதிப்பை ஏற்படுத்த முடியுமோ அந்த பாதிப்பு பேரெல்லாம் வச்சு நம்ம உருப்படக்கூடாதுன்னே வச்சான். டு டெவலப் சயின்டிஃபிக் டெம்பர், அறிவியல் மனப்பான்மை, ஹியூமனிசம், அதுதான் மனித நேயம், ஹியூமனிசம், அதோட ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்க வேண்டும். அதுதான் கேள்வி கேட்கிற மனப்பான்மை. அதை தான் ஒருத்தன் வளர்ன உடனே எடுத்து கேட்டார் பாருங்க ஒரு ஆசிரியர், அவர் மாற்றுத்திறனாளின்னு சொன்னா மற்ற எல்லாரோட அவர் தான் புத்திசாலியாக இருந்திருக்கிறாரு, துணிச்சலாக இருந்திருக்கிறாருன்னா ஆயிரம் பாராட்டுகள் அவருக்கு சொல்லுகிறோம். இந்த கூட்டத்தில் எல்லாரும் பலமா கைதட்டுங்க, அதுதான் மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒருவருக்கு அந்த உணர்வுகள் இருந்தன மிகப்பெரிய அளவுக்கு. அதனால ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டதுனால தான் இதெல்லாம் வந்திருக்கு.